வணக்கம், நான் டாக்டர் ஜே விக்னேஷ் சங்கர். என்னை நேர்ல சந்திக்கும் போது இல்ல போன்ல பேசும்போது நிறைய பேர் சொல்ற விஷயம் என்ன தெரியுமா? சார், வாழ்க்கையில நான் எதிர்கொள்ற இந்த கஷ்டத்தை கடந்து என்னால வர முடியல, தற்கொலை எண்ணங்கள் வருது, தற்கொலைக்கெல்லாம் நான் முயற்சி பண்ணியிருக்கேன், இந்த சூழ்நிலை எப்படி கடந்து வரணும்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் கேட்கும்போது மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. இந்த நேரத்துல ஒரு முக்கியமான விஷயத்த உங்க எல்லார்கிட்டையும் சொல்லணும்னு நினைக்கிறேன். நம்ம வாழ்க்கை சவால் நிறைந்தது தாங்க. வாழ்க்கை ஈஸியா இருக்க போறது கிடையாது. கஷ்டங்களும் போராட்டங்களும் வரும்போது நம்ம மனம் என்ன தெரியுமா பண்ணோம்? அவ்வளவுதான், அவ வாழ்க்கை முடிஞ்சு போச்சு, இதை கடந்து உன்னால வர முடியாது அப்படிங்கிற மாதிரி எண்ணங்களை வெளிப்படுத்தும். அந்த மாதிரி இக்கட்டான சூழ்நிலைகள் வரும்போது மனதனுடைய தன்மைகளை நம்பாம நமக்குள்ள இருக்கிற இறை சக்தி, அந்த ஆத்ம சக்தியை நம்ம முழுமையா நம்பணுங்க. அந்த ஆத்ம சக்தி தான் அந்த இக்கட்டான சூழ்நிலையை கடந்து வருவதற்கு நமக்கு உறுதுணையா இருக்கும். ஆனா 90% மக்கள் என்ன தெரியுமா பண்றாங்க? அவங்க வாழ்க்கையில கஷ்டங்களும் போராட்டங்களும் வரும்போது மனம் சொல்ற வார்த்தைகளை கேட்க ஆரம்பிச்சிடறாங்க. மனம் நம்மளுடைய தன்னம்பிக்கையை உடைச்சிருங்க. வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு போக விடாம நம்ம இயந்திரம் மாதிரி செயல்படணும் அப்படிங்கறதான் மனதனுடைய நோக்கமே. சவாலான சூழ்நிலைகளை நம்ம எதிர்கொள்ளும் போது இறைவன் என்ன தெரியுமா எதிர்பார்க்கிறாரு? அதை துணிச்சலா நம்ம ஃபேஸ் பண்ணி அதை கடந்து வரணும் அப்படிங்கிறது தான் அவருடைய திட்டங்க. நம்ம கஷ்டங்களுக்குள்ள மூழ்கி போய் இருக்கணுங்கிறது இறைவனுடைய திட்டம் கிடையாது. ஆனா நம்ம சவால்களை எதிர்கொள்ளும் போது மனம் நம்மளை முடக்கி போட முயற்சி பண்ணுங்க. அப்ப இக்கட்டான சூழ்நிலைகள் வரும்போது நமக்குள்ள இருக்கிற ஆத்ம சக்தியை முழுமையா நம்பி அந்த இக்கட்டான சூழ்நிலையை நம்ம கடந்து வரும்போது இறைவனே நமக்காக சந்தோஷப்படுவாருங்க. அவர் கைத்தட்டி வரவேற்பாரு. என்னுடைய குழந்தை இக்கட்டான சூழ்நிலை கடந்து வந்துருச்சு, அது அடுத்த கட்டத்துக்கு வந்துருச்சுங்கிற ஒரு மகிழ்ச்சியில் அவர் இருப்பார். இன்னும் சொல்லணும் அப்படின்னா அவருடைய கருணையும் அவருடைய அந்த வழிகாட்டுதலும் நமக்கு எப்ப இருந்துட்டு தாங்க இருக்கு. நமக்குள்ள இருக்கிற ஆத்ம சக்தியை முழுமையா நம்பும் போது அந்த இறைவனுடைய அருளை நம்மளை நேர்த்தியா வழி நடத்தும். சூரஜ் திவாரிங்கிற இளைஞன் உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்தவருங்க. 2017 அவருக்கு மேஜரான ஒரு ஆக்சிடென்ட் ஏற்பட்டதுங்க. அதுல அவருடைய 2 கால்கள் மற்றும் வலது கையை அவர் இழந்துட்டாரு. அவருடைய இடது கையிலையும் 2 விரல்கள் அவர் இழந்துட்டாருங்க. அந்த நேரத்துல அவருடைய சகோதரனும் இறந்து போயிட்டாரு. மருத்துவமனையில பல மாதங்கள் அவர் இருந்திருக்காருங்க. தீவிரமான மன அழுத்தத்துல இருந்திருக்காரு. அவருடைய மனம் அவர்கிட்ட நெகட்டிவா பேசிக்கிட்டே இருந்திருக்கு. இந்த சூழ்நிலையை கடந்து உன்னால வர முடியாது அப்படிங்கிற மாதிரி நெகட்டிவான எண்ணங்கள் அவருக்கு அதிகமா வந்திருக்குங்க. ஆனா அந்த நேரத்துல மனம் சொன்ன வார்த்தைகளை அவர் நம்பலைங்க. அவருக்குள்ள இருக்கிற அந்த ஆத்ம சக்தியை அவர் முழுமையா நம்பினாரு. சுரஜ் திவாரிக்கு கல்லூரியில படிக்கும் போதே அவர் IAS officer ஆகணும் அப்படிங்கிற ஒரு கனவு இருந்ததுங்க. இந்த மாதிரி மேஜரான ஆக்சிடென்ட் அவருக்கு ஏற்பட்டதுக்கு அப்புறமும் அவருடைய கனவை அவர் நினைவாக்கணும் அப்படிங்கிறதுக்காக போராட ஆரம்பிச்சாருங்க. கடினமா உழைக்க ஆரம்பிச்சாரு. என்ன தெரியுமா நடந்தது இதனால? 2022 அவர் IAS officer ஆனாருங்க. 2 கால்கள் மற்றும் ஒரு கையை இழந்த சூரஜ் திவாரியே தன்னுடைய கனவை நினைவாக்க முடிஞ்சது அப்படின்னா யோசிச்சு பாருங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய இக்கட்டான சூழ்நிலையில கடந்து வருவதற்கான அந்த ஆத்ம சக்தி உங்களுக்கு இருக்கு அப்படிங்கிறத முழுமையா நம்புங்க. சோனா மற்றும் மோனாங்கிற சகோதரர்கள் அமிர்தசரஸ்ல வாழ்ந்து வராங்க. இவங்க பிறக்கும் போதே ஒட்டி பிறந்தவங்க. மருத்துவர்கள் ஆபரேஷன் பண்ணியும் உங்களை பிரிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க.
இவங்க வாழ்றதுக்கு 15% வாய்ப்புகள் தான் இருக்கு, ரொம்ப வருஷம் உங்களால உயிரோடு இருக்க முடியாது அப்படின்னு சொன்னதுனால அவங்களுடைய பெற்றோர் இவங்களை குழந்தைகள் காப்பகத்துல அவங்கள கொண்டு போய் விட்டுட்டாங்க. அப்ப சிறு வயதுல இருந்தே அவங்க அப்பா அம்மாவுடைய அரவணைப்பு இல்லாம தான் வளர்றாங்க. மனம் நெகட்டிவான எண்ணங்களை அவங்களுக்கு வெளிப்படுத்தினாலும் அவங்க அந்த எண்ணங்கள் போற போக்குல போகாம அவங்களுக்குள்ள இருக்கிற ஆத்ம சக்தியை முழுமையா நம்புனாங்க. வாழ்க்கையில அவங்கனாலையும் சாதிக்க முடியும் அப்படிங்கிற அந்த எண்ணம் தான் அவங்களுக்கு அதிகமா இருந்ததுங்க. அவங்களுக்கு 21 வயதாகுதுங்க. மின் வாரியத்துல அவங்க வேலை பாக்குறாங்க. தனித்தனியா 10,000 ரூபாய் அவங்க சம்பாதிக்கிறாங்க. தனிப்பட்ட முறையில அவங்களுக்கு கனவுகள்லாம் இருக்குங்க, நிறைய சாதிக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனா ஒரு விஷயத்தை யோசிச்சு பாருங்களேன், அவங்க எந்த வேலை செஞ்சாலும் சேர்ந்துதான் செய்யணுங்க. அது எவ்வளவு அதிகமான மன அழுத்தத்தை கொடுக்கும். இவங்க இடுப்புக்கு கீழே ஒரு நபருங்க, இடுப்புக்கு மேல 2 பேரு. அன்றாட வேலைகளை பார்க்கணும் அப்படின்னா அது சவால் நிறைந்ததா அவங்களுக்கு இருக்குங்க. ஆனா கொஞ்சம் கூட தன்னம்பிக்கை இழக்காமல் அவங்களுக்குள்ள இருக்கிற ஆத்ம சக்தியை பயன்படுத்தி அவங்க மகிழ்ச்சி அவங்க வாழ்க்கையை வாழ்றாங்க. இவங்க பிறக்கும் போது மருத்துவர்கள் இவங்க ரொம்ப வருஷம் உயிரோட இருக்க மாட்டாங்கன்னு சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு என்ன தெரியுமா நடந்தது? அவங்க வாழ்க்கையில அவங்க எல்லா சவால்களையும் கடந்து பல பேருக்கு இன்ஸ்பிரேஷன் அவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. தனிப்பட்ட முறையில என்னுடைய வாழ்க்கையை நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா 360 டிகிரில என் வாழ்க்கையில பல பிரச்சனைகள் எனக்கு இருந்ததுங்க. அந்த காலகட்டத்துல எல்லாம் என் மனம் நெகட்டிவா தான் என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும். அவ்வளவுதான், எல்லாம் முடிஞ்சு போச்சு, உன்னால இந்த சூழ்நிலையை கடந்து வர முடியாது அப்படின்னு நான் சொல்லிக்கிட்டே இருந்தது. ஆனா அந்த வார்த்தைகளுக்கு நான் செவி சாய்க்கவே இல்லைங்க. எனக்குள்ள இருக்கிற அந்த இறை சக்தி, அந்த ஆத்ம சக்தியை நான் முழுமையா நம்பினேன். அதனாலதான் அந்த இக்கட்டான சூழ்நிலையில கடந்து வந்து இன்னைக்கு உங்க முன்னாடி என்னால பேச முடியுது. இப்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயத்த நான் உங்ககிட்ட சொல்ல போறேங்க. எப்பேற்பட்ட கஷ்டங்கள் நம்ம வாழ்க்கையில வந்தாலும் அது வெறும் 10% தாங்க. அதற்கு நம்ம எப்படி ரியாக்ட் பண்றோம் அப்படிங்கிறது தான் நம்ம வாழ்க்கையில மீதி 90% தீர்மானிக்குது. இப்ப நான் சொன்ன உதாரணங்களை எடுங்களேன். IAS ஆபீசரான சூரஜ் திவாரியா இருக்கட்டும், இல்ல ரெட்டை சகோதரர்கள் சோனா மற்றும் மோனாவா இருக்கட்டும், அவங்க வாழ்க்கையில மிக அதிகமான கஷ்டங்களை அவங்க ஃபேஸ் பண்ணாங்க. ஆனா அதோட அவங்க முடங்கி போலங்க. அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஆத்ம சக்தியை முழுமையா நம்பி அந்த சூழ்நிலையை கடந்து வந்து இன்னைக்கு அவங்க சாதிச்சு காமிச்சாங்க. அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கையிலும் இப்ப எப்பேற்பட்ட சுச்சுவேஷன்ல நீங்க இருக்கலாங்க. உடல் ரீதியான போராட்டங்களா இருக்கலாம், பொருளாதார நெருக்கடி இருக்கலாம், உறவுகள் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கலாம், வேலை தொழில்ல சவால்கள் இருக்கலாம். தன்னம்பிக்கையை இழந்துடாதீங்க. மனம் இந்த மாதிரி நேரத்துல நெகட்டிவான எண்ணங்களை வெளிப்படுத்தி நெகட்டிவா உங்ககிட்ட பேசிக்கிட்டே இருக்கும். செல்ஃப் டாக்னு சொல்லுவாங்க. அதுக்கு செவி சாய்க்காதீங்க. உங்களுக்குள்ள உள்ளுணர்வு மூலமாக இறைவன் உங்ககிட்ட பேசிக்கிட்டே இருக்காருங்க. உங்களுக்கு நம்பிக்கை கொடுக்கிறாரு. இந்த சூழ்நிலை நீ கடந்து வந்துருவ, நான் உனக்கு உறுதுணையா இருக்கேன் அப்படின்ற அந்த வார்த்தைகள் உள்ளுணர்வு மூலமா இறைவன் வெளிப்படுத்திட்டு தான் இருக்காரு. அதனால இறை சக்தியை முழுமையா நம்புங்க, ஆத்ம சக்தியை நம்புங்க. எப்பேற்பட்ட சுச்சுவேஷனா இருந்தாலும் அதை உங்களால கடந்து வர முடியுங்க. இப்ப நீங்க எதிர்கொள்ற கஷ்டங்கள் போராட்டங்களோட உங்களை அடையாளப்படுத்தாதீங்க. தொலைநோக்கு பார்வையோட இருங்க.
எதிர்காலத்துல நீங்க என்ன சாதிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை இலக்கா நிர்ணயித்து காலை மற்றும் இரவு அதை காட்சிப்படுத்தல் பண்ணுங்க, விஷுவலைஸ் பண்ணுங்க. விஷுவலைஸ் பண்ணும்போது அந்த இலக்கை ஏற்கனவே நீங்க அடைஞ்ச மாதிரி நீங்க விஷுவலைஸ் பண்ணணுங்க. குறிப்பா பாசிட்டிவான உணர்வுகளை அதிகமா நீங்க வெளிப்படுத்தணும். நீங்க காட்சிப்படுத்தல் பண்ணும்போது நீங்க வெளிப்படுத்துற எண்ணங்கள் பிரபஞ்சத்துக்கிட்ட போய் சொல்லும் உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு. அந்த நேரத்துல நீங்க வெளிப்படுத்துற பாசிட்டிவான உணர்வுகள் காந்த சக்தி கொண்டதுங்க. அதுதான் பிரபஞ்சத்துக்கிட்ட இருந்து உங்களுக்கு வேணுங்கிற விஷயங்களை ஈர்த்து கொண்டு வரும். அதனால உங்க இலக்கு என்னங்கிறத தெளிவா நீங்க நிர்ணயித்து அதை தொடர்ந்து காட்சிப்படுத்தல் பண்ணுங்க. அந்த இலக்கை நோக்கி போறதுக்கான முயற்சிகளும் ஒவ்வொரு நாளும் எடுங்க. நிச்சயமாக அந்த இறைவன், அந்த பிரபஞ்ச பேராற்றல் உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்துவாருங்க. இப்ப நீங்க எதிர்கொள்ற சூழ்நிலைகள், அந்த சவால்கள் எல்லாம் தற்காலிகமானது. உங்க வாழ்க்கையில இறைவன் எல்லா சிச்சுவேஷன்லயும் உங்களுக்கு துணை நிற்பார் அப்படிங்கிற நம்பிக்கையை மட்டும் இழந்துடாதீங்க. கவலைகளை எல்லாம் தூக்கி எறி, வாழ்க்கையை நம்பிக்கையோடு எதிர்கொள். உன் நிழலாக நான் இருக்கும் போது நீ எதற்காகவும் கலங்காதே என்று இறைவன் கூறுகிறார். இந்த வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. என்னோட யூடியூப் சேனல் Dr.Vignesh Shankar நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.